பாகிஸ்தான் மேலே இந்தியா நடத்தி இருக்கிற தாக்குதலை வச்சு மிக மோசமான ஒரு அரசியலை செய்கிறதுக்கு ஆளுந்தரப்பு இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சி ஒரு முயற்சியில் இப்போ ஈடுபட்டிருக்கு. அந்த மோசமான அரசியலை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்தியாவினுடைய வெற்றி என்று சொல்லி ஒரு பக்கம் கொண்டாடப்பட்டிருந்தாலும், இந்திய பிரதமர் மோடியினுடைய உரை வந்து இந்தியர்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருந்தாலும் கூட பாகிஸ்தானில் வந்து எதிர்மறையான, வழக்கம் போல எதிர்மறையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. கடுமையான சில கருத்துக்கள் பாகிஸ்தான் தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கு. இதே நேரம் இந்த மோதல் முருகல் நிலை முடிவுக்கு வந்திருந்தாலும் இதுக்கு பிறகு அடுத்த கட்டம் என்னன்றதை பற்றி சில பாகிஸ்தானிய ஊடகங்கள் ஒரு சில கட்டுரைகள் எழுதியிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னன்றதையும் பற்றி இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. பாகிஸ்தான் மேல இந்தியா நடத்தின தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமா பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஊடகங்கள்ல எந்த நேரம் போட்டாலும் இருபத்தி நாலு மணித்தியாலமும் இந்திய ஊடகங்கள்ல பரபரப்பா காலையில இருந்து இரவு வரைக்கும் விடியும் வரைக்கும் பேசப்பட்ட ஒரு விஷயமா இந்த கடந்த ஒரு சில நாட்கள் செய்திகள் நிரம்பின ஒரு நாளா வந்து நாட்களா வந்து மாறி இருந்தது. அதுல இந்தியாவினுடைய பாதுகாப்பு தரப்பு இந்த தாக்குதல் எப்படித்தான் நடந்தது என்ற முழுமையான விளக்கத்தை கொடுத்திருந்தது. நேற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் நாட்டு மக்களுக்கு வந்து உரையாற்றியிருந்தார். ஒட்டுமொத்தமான தகவல்களையும் கொடுத்திருந்தார். இந்த தாக்குதல் எப்படி திட்டமிடப்பட்டது, எப்படி நடத்தப்பட்டது, இந்திய இராணுவத்தினுடைய வலிமை என்ன என்ற மாதிரி பல கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகும் கூட இந்திய இராணுவத்தை கொண்டாட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இந்த தாக்குதல் சம்பந்தமா சரியான தகவல் மக்கள் மத்தியில இதுவரைக்கும் கொண்டு போய் சேர்க்கப்படலை சொல்லி ஒரு மோசமான அரசியலை செய்யறதுக்கு ஆளும் தரப்பு பாரதிய ஜனதா கட்சி இப்போ ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்கு. இன்றையிலிருந்து எதிர்வரப்போற பத்து நாட்களுக்கு இருபத்தி மூன்றாம் திகதி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பேரணியை ஊர்வலத்தை இந்தியா முழுக்க பல இடங்களையும் நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கு. இதுல வந்து இராணுவத்தை கொண்டாடுறது இதனுடைய நோக்கம் சொல்லி ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த தாக்குதல் சம்பந்தமான சரியான தகவல்கள் இந்தியாவினுடைய மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரஜைக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டியிருக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு பேரணியை முன்னெடுத்திருக்கிறோம் சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சியால ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இந்த மாதிரியான பேரணிகள் நடத்தப்படுறது இது முதல் சந்தர்ப்பம் கிடையாது. ஆனா இந்த சந்தர்ப்பத்துல இந்த நாள் இந்த நாட்கள் தெரிவு செய்யப்பட்டது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம். என்று சொன்னா நேற்று அவசர அவசரமா ஒரு தீர்மானம் எடுக்கப்படுது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர்மட்ட குழு நேற்று ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தது. இந்த கூட்டத்துல தான் நட்டா அவர்கள் பிஜேபியினுடைய தலைவர் தலைமையில் இந்த கூட்டம் கூட்டப்படுது. அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை அறிவிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுக்க பொதுமக்களை விழிப்படைய செய்யற மாதிரியும் இராணுவத்தை கொண்டாடுற மாதிரியும் இந்த மாதிரியான ஒரு ஊர்வலம் பேரணி நடத்தப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. பத்து நாட்களுக்கு பல இடங்கள்லையும் இந்த மாதிரியான பேரணிகளை வந்து இந்தியாவில் நாங்கள் இனி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இருக்கிற முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, இதுவரைக்கும் இந்த தாக்குதல் வெற்றி என்று சொல்லி இந்தியாவால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகும் இந்த வெற்றி சம்பந்தமா பொதுமக்களை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை என்னன்றது இதுல இருக்கிற மிக பிரதானமான கேள்வி. இதையும் தாண்டி பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனைன்றது ரெண்டு நாட்டு இராணுவங்களுக்கு இடையிலான பிரச்சனை மட்டும் கிடையாது.
வெளிப்படையா சொல்ல போனா மதம் சம்பந்தப்பட்ட ஒரு சாயம் இதுல வழக்கமாவே பூசப்படும். மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மையப்படுத்தி நிறைய கருத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படும், நிறைய மோதல்களையும் நாங்க பார்க்க முடியும். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரியான ஒரு பேரணி ஊர்வலம் நடத்தப்படுமா இருந்தா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்றதை ஓரளவுக்கு நாங்கள் ஊகிக்க முடியும். அதனுடைய நோக்கம் என்னன்றதையும் ஓரளவுக்கு நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். இது அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கு. தங்களுடைய கட்சி நலன் சார்ந்த அரசியலுக்காக இந்தியா பாகிஸ்தான் மேல ஒரு தாக்குதல் நடத்தி இருந்தது. பயங்கரவாதத்துக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு கொடுக்குது. பயங்கரவாதிகளினுடைய இலக்குகளை இந்தியாவினுடைய இராணுவம் துல்லியமா தாக்கியிருக்குன்னு சொல்லி தான் இந்த விஷயம் வந்து பரபரப்பா அதிகமா பேசப்பட்டு வருது. அப்படியா இருந்தா இது ஒரு கட்சி சார்பான அரசியலா, ஒரு தனிப்பட்ட கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலா முன்னெடுக்கப்படுறதுக்கு பின்னால் இருக்கிற நோக்கம் என்னன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதையும் தாண்டி இந்த பேரணி முன்னெடுக்கப்படுற இடங்கள்ல வந்து எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்றது மிகப்பெரிய அபாயகரமான சூழலை கூட ஏற்படுத்த முடியும். சில இடங்கள்ல அமைதியும் ஏற்பட முடியும். வெளிப்படையா சொல்றதா இருந்தா பள்ளிவாசல்களை தாண்டி போற சந்தர்ப்பத்தில் இலங்கையில் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏராளமா நடந்திருக்கு. அந்த மாதிரியான சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வன்முறைகள் தூண்டப்படலாம். அது நாளைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலவரமா மாற்றம் பெறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த முடியும். இதுதான் இந்த பேரணி ஊர்வலத்துக்கு பின்னால் இருக்கிற நோக்கமான்றதும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த மாதிரியான ஒரு மோசமான அரசியலை செய்யறதுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி இப்ப முயற்சி எடுத்திருக்கு. இன்றையில இருந்து அந்த பேரணி ஆரம்பமாகுது. இது ஒரு பக்கம் இருக்க, ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா பகல்கம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத இலக்குகளை நாங்க தாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கான ஆதாரங்களையும் இந்தியா தரப்பு வந்து வெளியிட்டிருக்கு. பாகிஸ்தானிலிருந்து இது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களினுடைய வாழ்விடங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கு. சாதாரண பொதுமக்கள் இருந்த இடங்களும் தான் இந்தியா தாக்கி இருக்கின்றது பாகிஸ்தான் இன்றைக்கு வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். இதுல எழுப்பப்படுற மிக பிரதானமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, இதுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார்? பதிலுக்கு ஒரு வெற்றிகரமான தாக்குதலை நாங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறோம்னு சொல்லி இந்தியா கொண்டாட முடியும். அப்படியா இருந்தா இந்த ஏற்கனவே இதுக்கு காரணமான பகல்கம் தாக்குதலுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் யார் என்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி இருக்கு. இலங்கையில ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு பிறகு பாதுகாப்பு அதிகாரிகளா இருக்கலாம், ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் அந்த காலகட்டத்தில் இருந்த மைத்ரிபால சிறிசேன தன்னுடைய கடமையை சரிவர நிறைவேற்றல, பொதுமக்களை பாதுகாக்கிறதுக்கு தவறி இருக்கிறார் என்று சொல்லி அவர் கூப்பிடப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அவர்கிட்ட வாக்குமூலம் மணித்தியால கணக்கா பதிவு செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து நட்டஈடு செலுத்த வேண்டிய சூழல் உருவாகி இருந்தது. போலீஸ் மாதிபர்கிட்ட விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டிருந்தார். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி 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 என்று சொல்லி கொண்டாடப்படுதே தவிர இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் யார், இதுல இருக்கிற பாதுகாப்பு குறைபாடுகள் சம்பந்தமா எந்த விதமான கேள்வியும் பெரிய அளவுல வந்து எழுப்பப்படுற மாதிரி இல்லை. எதிர்கட்சிகள் அந்த மாதிரியான குரலை முன்வச்சாலும் கூட இந்தியர்களினுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை நாங்க தாக்கி இருக்கிறோம், இதுக்கு பிறகு கேள்வி கேட்கறதுக்கு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரியான ஒரு மனநிலை தான் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் மத்தியில இருக்கு.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா இலங்கையில் அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட முடியுமா இருந்தால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிரதமராக இருக்கிற நாட்டினுடைய மக்களினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பா இருக்கிற நபர் அவர் தான் ஒட்டுமொத்த தேசத்தினுடைய தலைவர். பிரதமர் தன்னுடைய பதவி சம்பந்தமா எடுக்க போற நடவடிக்கை என்னன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கிற அஜித் தோவால் இது சம்பந்தமா அவருக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, விசாரணைகள் நடத்தப்படுமான்றது அடுத்த கேள்வி. பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சம்பந்தமா எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்னன்றது அடுத்த மிக முக்கியமான கேள்வி. என்னன்னு சொன்னா இவர்கள் எல்லாம் பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பு சொல்ல வேண்டிய நபர்கள். இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மாதிரியான நபர்கள். ஆனா அதெல்லாம் அதை பற்றி யாருமே கவனம் செலுத்தாம இன்றைக்கு பாகிஸ்தானை நாங்கள் தாக்கி இருக்கிறோம், அதுக்கு காரணமானவர்கள் பாதுகாப்பு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், பிரதமர் மோடி, இந்தியாவினுடைய உயர் அதிகாரிகள் என்ற மாதிரி ஒரு கொண்டாட்டமான மனநிலை தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. அடுத்த கேள்வி, இந்தியாவினுடைய உளவு பிரிவு என்ன செய்து கொண்டிருந்தது? பகல்கம் தாக்குதல் நடத்தப்படுது, பயங்கரவாதிகளால் தாக்குதல் நடத்தப்பட்டதுன்றது இந்தியா சொல்ற ஒரு விஷயம். இது சம்பந்தமா சர்வதேச விசாரணை நடத்தப்படணும்னு சொல்லி கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இல்லை அப்படியெல்லாம் விசாரிக்க மாட்டோம்னு சொல்லி இந்தியா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. இலங்கையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்படுது. இருபத்தி ஓராம் திகதி நடத்தப்படுறதுக்கு முதல்ல ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு முதல்ல ஏப்ரல் நாலாம் திகதி இந்தியாவினுடைய உளவு பிரிவு, இதெல்லாமே இலங்கையில் நடத்தப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் தெரிய வந்த தகவல்கள். ஏப்ரல் நாலாம் திகதி இந்தியாவினுடைய உளவு பிரிவு ஒரு தகவலை சொல்லுது. பேர் விவரங்கள், சஹ்ரான் ஹாஷிமினுடைய குழு தாக்குதல் நடத்த இருக்கு, தேவாலயங்கள் இலக்கு வைக்கப்பட முடியும், தற்கொலை குண்டு தாக்குதல் எதிர் இருக்க முடியும் என்ற தகவல் முதல் கட்டமாக சொல்லப்படுது. ஏப்ரல் அஞ்சாம் திகதியும் அதே மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்படுது. ஏப்ரல் இருபதாம் திகதி தாக்குதலுக்கு முதல் நாள் ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல காலையிலையும் பின்னேரமும் இலங்கையினுடைய உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு இந்திய உளவு பிரிவு இந்த தகவலை சொல்லி இருந்தது. இந்த மாதிரியான ஒரு இடங்க இலக்கு வைக்கப்பட முடியும், தாக்குதல் நடத்தப்பட முடியும், சஹ்ரானுடைய குழு இந்த தாக்குதலை செய்ய இருக்கு, தேவாலயங்கள் இலக்கு வைக்கப்பட இருக்குன்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. தாக்குதலுக்கு முதல் நாள் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி தாக்குதல் நடத்தப்பட்ட அதே நாள் ஒரு மணித்தியாலத்துக்கு முதல்ல கூட காலையிலையும் இந்த தகவல் வந்து திரும்பவும் உறுதி செய்யப்படுது இந்தியாவினுடைய ரோ உளவு பிரிவால. இலங்கையில தேவாலயங்கள் இலக்கு வைக்கப்பட இருக்கு, சஹ்ரான் குழு தாக்குதல் நடத்த இருக்கு, ஏதாவது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி உளவு பிரிவு அறிவிச்சிருந்தது. அந்த முன்னெச்சரிக்கை சம்பந்தமா இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அது சம்பந்தமா விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு, சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அது வேற கதை. ஆனா இங்க இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, பக்கத்துல இருக்கிற நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தமா இலங்கை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு போர் சூழல் கிடையாது, தேசிய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல்னு சொல்லி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அமைதியா இருந்த ஒரு நாட்டுல இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவலை இந்தியாவினுடைய உளவு பிரிவால சொல்ல முடியுமா இருந்தா, எல்லை பிரதேசங்கள்ல பதற்றம் நிலவி கொண்டிருக்கிற பாகிஸ்தான் இந்திய எல்லையில வந்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தலாம் என்றது சம்பந்தமா உளவு பிரிவுக்கு எந்த விதமான தகவலும் கிடைக்காம இருந்தது எப்படி என்றது மிக பிரதானமான ஒரு கேள்வி. இங்க இருக்கிறது ரெண்டு சந்தேகங்கள். முதலாவது சந்தேகம், இலங்கையில் நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் நேரடியாக சொல்றதா இருந்தா ரோ உளவு பிரிவுக்கும் ஏதாவது சந்தேகம் இருக்கா என்று சொன்னா துல்லியமான தகவல்கள் வந்து இந்தியாவினுடைய உளவு பிரிவுக்கு கிடைச்சிருந்தது. அப்படி கிடைச்சிருக்குமா இருந்தா என்ன சம்பந்தம் இருக்குன்றது முதலாவது கேள்வி. ரெண்டாவது, இந்தியாவில் நடந்திருக்கிற இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப சரி, இலங்கையில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் ரோவுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, தகவல் உளவு தகவல் மட்டும்தான் சொல்லி நம்ம வச்சுக்கொள்வோம் சொல்லி எடுத்துக்கொண்டாலும் கூட இப்ப இந்தியாவில் நடத்தப்பட்டிருக்கிற தாக்குதல் அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய உளவு பிரிவு மோசமான ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கா, இது ரோவினுடைய தோல்வியா, இந்த அரசாங்கத்தின் கீழே ரோ உளவு பிரிவு வந்து பலவீனப்படுத்தப்பட்டிருக்கா என்றது ரெண்டாவது முக்கியமான கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதில் இதுவரைக்கும் கிடைச்ச மாதிரி இல்லை. இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் இல்லாட்டி இது சம்பந்தமா கதைக்கிறவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கேள்விகளை வந்து அவர்களால் முன்வைக்கவே முடியாது. இதெல்லாம் பதில் காணப்பட வேண்டிய மிக முக்கியமான கேள்விகள். இதே நேரம் நேற்று பிரதமர் மோடி உரையாற்றினதுக்கு பிறகு இன்றைக்கு பாகிஸ்தான் தரப்பிலிருந்து கடுமையான விமர்சனங்கள், கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. பிரதமர் மோடி அவர்களினுடைய உடல் மொழியை, பாடி லாங்குவேஜை பார்க்கிற நேரத்தில் ஒரு தோல்வி அடைஞ்ச மனப்பான்மையில் இருக்கிற நபரினுடைய உடல் மொழி என்று சொல்லி சில அரசியல்வாதிகள் வந்து விமர்சனம் செய்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் சொல்லியிருக்கிறார், தோற்கடிக்கப்பட்ட சூதாட்டக்காரன் மோடி என்றவர் தோற்கடிக்கப்பட்ட தோல்வி நிலையில் இருக்கிற சூதாட்டக்காரன் மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி காட்டமான சில கருத்துக்கள் பாகிஸ்தானுடைய அரசியல்வாதிகளாலையும் அமைச்சர்களாலையும் இப்ப சொல்லப்பட்டு வரதையும் பார்க்க முடியுது. சர்வதேச ஊடகங்கள் இல்லாட்டி இந்திய ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்களையும் இதே மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படுது. குறிப்பா பாகிஸ்தான் ஊடகங்கள் இந்த நாட்கள்ல இந்த முதல் முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு எழுதுற விஷயங்கள் சர்வதேசத்தினுடைய ஒத்துழைப்போட இந்தியா செயற்பட்டிருந்தது. அதுலயும் குறிப்பா இதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் சம்பந்தமா பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் வந்து சில மிக முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருக்கு. பிரான்சினுடைய ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா இதில் பயன்படுத்தி இருந்தது. இது சர்வதேச ஊடகங்களாலேயும் உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்தியாவினுடைய பாதுகாப்பு உயரதிகாரிகள் நடத்தின ஊடக சந்திப்பில் இதை பற்றி ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்தியா வந்து ரஃபேல் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருக்கு, இது உண்மையாண்டு கேள்வி கேட்கப்பட்டதும் எங்களுடைய வெற்றியை பற்றி மட்டுமே கதைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கப்படக்கூடாது, இதுக்கு எந்த விதமான பதிலையும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு தரப்பு மறுதளிச்சிருந்தது பதில் சொல்றதுக்கு. இந்த மாதிரி பிரான்சினுடைய தயாரிப்பு கொண்ட ரஃபேல் போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த போர் விமானங்கள் மேல இருக்கிற மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, குறைவடைய செய்திருக்கு. அதுக்கு நல்ல ஒரு மார்க்கெட் வேல்யூ இருந்தது. இதுக்கு பிறகும் பிரான்சினுடைய ரஃபேல் போர் விமானங்களுக்கு எந்த விதமான ஒரு மார்க்கெட் வேல்யூவும் இருக்காது, இல்லாட்டி அது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு என்ற மாதிரியான கருத்துக்கள் பாகிஸ்தானிய ஊடகங்கள்ல இந்த நாட்கள்ல வந்து அதிகம் பேசப்பட்டு வருது. ரெண்டாவது, இஸ்ரேலினுடைய தயாரிப்பு கொண்ட ட்ரோன்களையும் இந்தியா பயன்படுத்தி இருந்தது. இதையும் நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம். சீன தயாரிப்பு கொண்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமாக தான் இதை தகர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தது. இது இஸ்ரேலினுடைய அதிநவீன தொழில்நுட்ப ஆயுதங்கள் என்ற அந்த பிம்பத்தை வந்து உடைச்சி நொறுக்கி இருக்கின்ற மாதிரியும் பாகிஸ்தானிய ஊடகங்கள்ல வந்து அதிகம் பேசப்படுது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரகத்தை சேர்ந்த ரஷ்யாவினுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் இந்தியா பயன்படுத்தி இருந்தது. இந்த மாதிரி வெளிநாட்டு ஆயுதங்களை இந்தியா வந்து அதிக அளவில் பயன்படுத்தி இருக்கு. அப்ப இந்தியா வந்து ஒரு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யற நாடு என்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கு. தங்களுடைய தேசிய பாதுகாப்புக்காக வெளிநாட்டு விமானங்களையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடு எப்படி ஆயுத விற்பனையில வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம் சொல்ல முடியும் என்ற மாதிரியான கேள்விகளும் பாகிஸ்தானிய ஊடகங்கள்ல இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த போர் வந்து எங்களுக்கு வெற்றி என்று சொல்லி பாகிஸ்தான் தரப்பு கொண்டாடுது. மற்ற பக்கம் இது எங்களுக்கான வெற்றி, பாகிஸ்தானை வந்து சுக்கு நூறா அடிச்சு நொறுக்கி இருக்கிறோம், இதுக்கு பிறகு எங்க மேல ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு பாகிஸ்தான் நினைச்சு கூட பார்க்காதுன்ற மாதிரி இந்தியாவினுடைய வெற்றியா இது கொண்டாடப்படுது. ஆனா இன்றைக்கும் எல்லைகள் இருக்கிற சில மக்கள் வந்து தங்களுடைய வாழ்விடங்களை இழந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லாம அகதிகளா அலைஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்றது இதுல இருக்கிற ஒரு துரதிருஷ்டவசமான நிலைமை. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.